Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் Chettinadu special sweet recipe Ukkarai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்க்க அல்வா மாதிரி இருக்கும், டேஸ்ட்டுமே அப்படி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உக்காரை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பேனில் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் கருகாத மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இது வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்தா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்குங்க. இதை ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. பாசிப்பருப்பு இப்போ நல்லா குழைவாக வெந்துடுச்சு பாருங்கள். இதை மத்து போட்டு கடையணும்னு இல்லை, இந்த மாதிரி கரண்டியால் கலக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு உடச்ச வெல்லம் எடுத்துக்குங்க. இதுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்குங்க. இந்த வெல்லம் வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து சரியான அளவாக இருந்தது. பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததாக இன்னொரு பேனில் அரை கப்பு நெய் சேர்த்துக்குங்க. முழுசும் நெய் சேர்க்கணும்னு இல்லை, பாதி நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக ட்ரை கிரேப் சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. பாதாம் வந்து ஸ்வீட் ஆறுனதுக்கு அப்புறமாவும் சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் பாதாம் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அடுத்ததாக முந்திரி பாதாம் வறுத்த அதே நெய்யில் நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் பாசி பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு அரை கப்பு ரவை சேர்த்து இதையும் அடுப்பு தீயை குறைச்சி நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. ரவை இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. அதே கப்பில் அரை கப்பு இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. இதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னா ஸ்வீட் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதே மாதிரி பிரியாணி செய்கிறீங்கன்னா சைட் டிஷ்ஷாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்குங்க. தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து இதில் தண்ணி இல்லை, தண்ணி இருந்தாலும் அதோட சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. பருப்பு சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க.
கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தும் கலந்து விட்டுக்கலாம், கட்டிப்படாமல் இருக்கும். இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதி வந்தவுடனே தானாகவே இது எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது வெல்லம் பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பொடி இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கெட்டியாயிட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாமை சேர்த்துக்குங்க. இப்போ ரொம்பவே டேஸ்டியான chettinadu special Ukkarai ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டை நீங்கள் நாலு நாள் வரைக்கும் வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெடவே கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.